Hi friends, welcome to VN's ultimate kondattam. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ஸ்ரீ பத்ராச்சல ராமர் தரிசனம். ஸோ இது வந்து சென்னையில் வந்து முதல் முறையாக வந்து இந்த பத்ராச்சல ராமர் சிலை வந்து அவ்வளோ அழகாக வச்சுருக்காங்க. ஸோ இது எங்கே வச்சுருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா வந்து டி நகரில் ஸ்ரீ கிருஷ்ணசுவாமி கல்யாண மண்டபத்தில் வந்து வச்சுருக்காங்க. இது பார்க்கறதுக்கு வந்து அனுமதி இலவசம். ஸோ மொத்தம் 3 நாள் ப்ரோக்ராம் வந்து அந்த கல்யாண மண்டபத்தில் நடக்க போகுது. ராமர் கல்யாணத்துலேருந்து சீதாதேவிக்கு 1008 புடவையால் வந்து அர்ச்சனை பண்ணுறாங்க. ஸோ இந்த டீட்டெயில்ஸ்லாம் இந்த வீடியோவில் இருக்குது. ஸோ நீங்கள் டைம் கிடைச்சா இந்த 3 நாளுக்குள்ளே போய் இந்த பத்ராச்சல ராமரை தரிசனம் பண்ணுங்கள். வாங்க இந்த வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.